படம் சூப்பராக இருந்தது. இது என்ன பார்க்குற மாதிரியே இருந்தது.
என்னோட ரியல் லைஃப்ல நடக்கிற மாதிரியே இருந்துச்சு. I enjoyed it very much.
ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய படம்.
அவன் இன்னைக்கே சாகணும்.
வணக்கம். New Filmalaya வாசகர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நம்ம இப்போது Ilayaraja வை பற்றி பேசிகிட்ருக்கோம். அவருடைய பாடல்கள், அவர் இசையமைக்கிற விதம் எல்லாருமே எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இருந்தாலும் நான் அவரோட பல படங்களுக்கு பர்சனலாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரோட பல நாட்கள் பயணிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நான் இந்தியா டுடேயில் சப் எடிட்டருக்கு ஆனதுக்கப்புறம் அவரோட நிறைய நேர்காணல், பத்திரிகை அது இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ அந்த விதத்தில் ராஜா ராஜா தான் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி ரெண்டாவது எபிசோடை சொல்ல போகிறேன். நான் அப்போ வந்து மணிவண்ணன் சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணி போயிட்டுருக்கேன். அவருடைய ஷூட்டிங், எடிட்டிங், டப்பிங் எல்லாமே போக ரெக்கார்டிங் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அப்போ வந்து மணிவண்ணனுடைய ஃபஸ்ட்டு படம் ஜோதி, அப்புறம் கோபுரங்கள் சாயதில்லை, இந்த படங்களுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு ஏறுமுகமாக ஏகப்பட்ட படங்கள் வந்தது. அதுக்கு காரணம் Ilayaraja ஒருத்தர். ஸோ அவருடைய இசையமைப்பில் ஒரு கிட்டத்தட்ட அவர் 50 படம் பண்ணியிருக்கார் மணிவண்ணன். அவருடைய லைஃப்பில் வந்து கோபுரங்கள் சாயல் ஆரம்பித்து அதுக்கப்புறம் சத்யராஜை வச்சு ஒரு படம், அது வந்து 50வது படமாக பண்ணார். ஸோ கிட்டத்தட்ட எல்லாருமே எல்லா படங்களுமே வந்து ஒரு 45 படங்கள் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். 40-45 படங்கள். ஸோ அதில் வந்து ரெண்டாவதாக அவருக்கு கமிட்டான படம் வந்து 100வது நாள். ஸோ அந்த படம் பண்ணும்போது SNS திருமால்னு ஒருத்தர் தான் அது ப்ரொடியூஸ் பண்ணார். ரொம்ப லோ பட்ஜெட்டில் இவர் சொன்ன கதை வந்து ஒரு க்ரைம் தான். அதில் வரக்கூடிய ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணி இது பண்ணி அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப இவருடைய ரீரெக்கார்டிங் தான் அந்த படத்துக்கு மிக முக்கிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அந்த சத்யராஜ் வந்து கிளைமாக்ஸில் வந்து ஒரு சர்ச்சு அது செட்டு போட்டு எடுத்தோம் வாகினியில். அந்த சர்ச்சுக்குள்ளே வந்து ஹீரோயினை கொலை பண்ணுறதுக்காக தேடுவாருங்கிற மாதிரி நீங்கள் இப்போ கூட அதை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரீரெக்கார்டிங் வந்து அந்த படத்துக்கு எவ்வளவு பெரிய பலமாக இருந்ததுங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். என்னென்னா படமெல்லாம் முடிஞ்சிச்சு. 2 சாங்கு லவ், ஒரு லவ் டூயிட்டு, ஒரு கிளப் சாங்கு ராஜா வந்து பண்ணி கொடுத்தாரு. அதுவுமே என்னென்னா மணிவண்ணன் வந்து நானும் அவரும் பெங்களூர் போயிருந்தப்போ அங்கே ஒரு பாட்டு ஒழிச்சிக்கிட்டே இருக்குது. எஸ்பிபி தான் பாடியிருக்காரு, கன்னடத்தில் வந்த பாட்டு. ஸோ நாங்கள் டிஃபன் சாப்பிட போகும்போது, அங்கே போகும்போது, இங்கே போகும்போதெல்லாம் அந்த சாங் வந்து அங்கே பெரிய ஹிட்டுனால அது ஒலிச்சிட்டே இருக்குது. அப்புறம் மணிவண்ணனுக்கு டவுட் ஆயிடுச்சு. போய் பக்கத்தில் ஒரு மியூசிக் கடையில் போய் அந்த சாங்கை வாங்கிட்டு வந்து டேப் ரெக்கார்டில் போட்டு கேட்குறோம். என்ன ஒரு அதிசயம்னா அது Ilayaraja தான் மியூசிக், கன்னட படத்துக்கு <laughs> பண்ணியிருக்காரு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நாங்கள் சாங் சுச்சுவேஷன் பேசுறதுக்கு தான் போயிருக்கோம் நானும் அவரும். அவர் என்ன சொல்கிறார், ஐயோ இந்த சாங்கே ராஜா சார்கிட்ட கேட்கலாம், இன்னும் தமிழில் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ கம்போசிங் உட்கார்றோம் அந்த படத்துக்கு. அப்போ சொல்கிறார், இந்த மாதிரி இந்த பாட்டு நாங்கள் பெங்களூர் போயிருந்தப்போ கேட்டேனே, அந்த கன்னட படம் பாட்டை டைட்டில் சொல்லி சொல்கிறாரு. ஓ அப்படியா, கேட்டிங்களா, நல்லா இருக்கா அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக கேட்டு அதே டியூனு வச்சுக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அதே டியூனே மறுபடியும் இது பண்ணார். ஆனால் என்ன பண்ணார்னா மறுபடியும் அதுக்காக ஆர்கெஸ்ட்ரேஷன்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணார். அதே ஆர்கெஸ்ட்ரேஷன் அங்கே இருக்கும் ரெக்கார்டிங்கில், அதை பண்ணாமல் மறுபடியும் வந்து தமிழுக்காக வேறு மியூசிக்கெல்லாம் வச்சு இசைக்குழுவெல்லாம் பண்ணிக்கின்னு ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்தாரு. எஸ்பிபி பாடி அந்த படம் பாட்டு ரொம்ப பெரிய ஃபேமஸ் ஆச்சு. ஸோ அந்த படத்து முடிஞ்சதுக்கப்புறம் மொத்தமே ஒரு 18 நாள் தான் அதனுடைய ஷூட்டிங்கே. நைட்டாக போயிட்டு தான் இருக்கும் டோட்டலாக. விஜிபியில் பக்கத்தில் அந்த ரோட்டில் அங்கங்கே தான் எடுத்தோம். டோட்டல் 18 நாளில் ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு. ஸோ Ilayaraja வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ணணும். இதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாரு நம்ம ப்ரொடியூசர் என்ன பண்ணிட்டார், அவசரப்பட்டு இத்தனாந்தேதி ரிலீஸுன்னு சொல்லி அவர் கேட்காமையே அனௌன்ஸ் டேட் பண்ணிட்டார், பேப்பரில் அனௌன்ஸ் பண்ணிட்டார் ஒரு 10 நாள் இருக்கிற மாதிரி. ஸோ நாங்கள் வந்து ராஜா டேட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். திடீர்னு பார்த்தா ராஜா சார் வந்து வயிற்று வலி காரணமாக ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டார். வடபழனியில் ஒரு பிரபல ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டார். எல்லாருமே சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அவரை வச்சு படம் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருந்தது. அப்புறம் நாங்கள் அவருக்கு ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு, வயிற்றில் ஒரு சின்ன ஆப்ரேஷன் தான், ஆனால் டாக்டர் வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டார், அங்கேயே இருக்க சொல்லிட்டார். ஸோ நானும் மணிவண்ணன் சாரும் அவரை பார்க்க போகிறோம் ஒரு 2வது நாள் 3வது நாள் அந்த மாதிரி. ஸோ போனால் அவர் வந்து ரிலாக்ஸாக அந்த ரூமில் ஏதோ இப்போ கேட்டுட்ருக்காரு, மியூசிக் கேட்டுட்டு. அப்புறம் நாங்கள் போனோம், என்னப்பா அப்படி இப்படின்னு கேட்குறாரு. அவர் மணிவண்ணன் தயங்கி தயங்கி, இந்த மாதிரி 100வது நாள்னு ஒரு படம்ண்ணே, அது வந்து ரீ ரெக்கார்டிங்காகவே உங்களை நினச்சி தான் எடுத்தேன், நான் நிறையா கேப்லாம் விட்டு எடுத்திருக்கேன், அது நீங்கள் ரீ ரெக்கார்டிங் பண்ணிங்கன்னா தான் படத்துக்கே உயிர் வரும் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அவர் எனக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, யோ என்ன இங்கே ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கேன், நான் எப்படியா வந்து வாசிக்க முடியும், அது ஒன்றும் இப்போதைக்கு பண்ண நீ ரிலீஸை தள்ளி வைக்க சொல்லு அப்படின்னு. இவர் சொல்கிறார், ப்ரொடியூசர் டேட் போட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாருனே அப்படின்னு. அட என்னையா அது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டார். அப்புறம் திடீர்னு யோசிச்சுட்டு, சரி ஒன்றும் இல்லை, நான் வந்து நோட்ஸ் எழுதி கொடுத்துட்றேன், நீங்கள் கங்கை அமரனை வச்சு பண்ணிங்க அப்படின்ட்டு. ஆனால் அப்படி இருந்தும் மணிவண்ணன் அப்படியே தலையை சொரிஞ்சிட்டே நிற்கிறாரு. அப்புறம் இவர் கிளம்பாமே நிற்கிறாருன்னு சொல்லிட்டு, என்னையா என்ன விஷயம், என்ன ஏன் என்னென்னு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லைண்ணே, நீங்கள் பண்ணிங்கன்னா தான் அது வந்து படமாகவே இருக்குண்ணே. என்னோடய முதல் படத்தில், அதாவது ஆஸ் எ ரீ ரெக்கார்டிங்காக வந்து ஒரு க்ரைம் சப்ஜெக்ட் பண்ணியிருக்கேன், அது நீங்கள் தான் மியூசிக் பண்ணி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ சொல்கிறார். அப்புறம் சரி, மணிவண்ணன் மேலே அவருக்கு ஒரு அன்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணார், சரி ஒன்று பண்ணி நாளைக்கு வந்து ப்ரொடக்ஷன் ஆஃபீஸில் சொல்லி அந்த படத்தோட டபுள் பாசிட்டிவை ஃபுல்லாக காப்பி பண்ணி ஒரு டிவி டெக்கில் போட்டு கொண்டு வா அப்படின்ட்டார். இவருக்கு ஒரே மகிழ்ச்சி, என்னடா அது ஆஸ்பத்திரியில் இருக்கார், அங்கே வந்து படம் பார்க்குறேங்கிறாருன்னு சொல்லிட்டு. நாங்கள் அப்புறம் என்ன பண்ணோம், உடனடியாக அதெல்லாம் ரெடி பண்ணி அந்த இதை வந்து ஒரு VHS கேசட்டில் ரெக்கார்ட் பண்ணி ஒரு டிவி டெக்கெல்லாம் ரெடி பண்ணி ஆஸ்பத்திரி ரூம்லேயே கொண்டு போய் அந்த படத்தை போடுறோம். அதாவது அவர் வந்து இந்த தேட்டரில் தான் பார்ப்பார், இந்த 35 mm தேட்டரில் ஃபுல் பிக்சர் பார்ப்பார். பார்த்துட்டே வந்து நோட்ஸ் எழுதுவார். எழுதிட்டு எல்லாத்துக்கும் கொடுப்பாரு. அது ரீ ரெக்கார்டிங்னு ஒரு 3 நாள் 4 நாள் நடக்கும். அது முதல் ரீல் வந்து 5வது ரீலில் தான் ஸ்டார்ட் பண்ணுவார் வழக்கமாக சென்டிமெண்ட்டாக. ஸோ அந்த மாதிரி இந்த இதுலேயும் வந்து ரீல்ஸு பார்த்துட்டு 5வது ரீல்லேருந்து நோட்ஸ் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் வெளியே வந்துட்டோம். அவர் நோட்ஸ் எழுதிட்டு போது நம்ம டிஸ்டர்பாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒரு 1 hour 1.5 hours இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு க்ரைம் சப்ஜெக்டாக இருந்தனால முக்கியமான இடங்களில் மட்டும்தான் இவருடைய கை பதிவு தெரியும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நான் சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை இதுக்காக பாருங்கள். ஏன்னா ரீ ரெக்கார்டிங்னா என்ன அப்படிங்கிறது வந்து அந்த படத்தில் தமிழ் சினிமாவில் பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. எல்லா பத்திரிகையிலையும் அதை பாராட்டியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி போய் நோட்ஸ் எல்லாம் எழுதிட்டு எங்களை கூப்பிட்டு இந்த இதை வச்சுக்கோங்க, நம்ம கங்கை அமரன்ட்ட கொடுத்து இதை பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது அவர் சொன்னது தான். ஆனால் அவர் சொன்னது கங்கை அமரனே படம் பார்த்து நோட்ஸ் எழுதி அது அந்த மாதிரி வந்திருக்க வேண்டிய படம். மணிவண்ணனுடைய ஒரு அன்புனாலையும் ஒரு அவருடைய வற்புறுத்தல்னாலையும் ராஜா சார் அந்த உடம்பு சரியில்லாத நேரத்துலையும் அந்த படத்தை பார்த்து ரீ ரெக்கார்டிங் நோட்ஸ் எழுதி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதை வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து கங்கை அமரன் கண்டக்ட் பண்ணி மொத்த அதே அவருடைய ஆர்கெஸ்ட்ரேஷன் தான் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் அந்த கிளைமேக்ஸில் மட்டும் அந்த சத்யராஜ் வந்து நளினியை வந்து கேட்ச் பண்ணி பிடிக்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் படத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். நீங்கள் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியில் வந்து அந்த படத்தை ரீ ரெக்கார்டிங் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜிலி அவருடைய திறமை வந்து அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு மணி நேரத்தில் எழுதி கொடுத்து போயிட்டார். அது தேட்டரில் பார்த்தீங்கன்னா நான் வந்து திருப்பூர் தேட்டரில் போய் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸோடு. அப்படியே பயங்கரமாக எல்லோரும் அலறானுங்க, லேடிஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு வைப்பா அலறாங்க அந்த சீனில். அந்த மாதிரி அவருடைய அந்த திறமை வந்து இன்னும் வந்து வெளிப்படலைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது அதுக்கான அங்கீகாரம் இன்னும் சரியாக அமையலை. அவர் ஒரு மியூசிக் டைரக்டராக வந்துட்டார், அது அப்படியே அவருடைய போயிட்டுருக்காருன்னு தான் நான் நினச்சிருக்கேன் தவிர, ஆனால் அவருக்கான அங்கீகாரம் இன்னும் கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ பெரிய மனுஷன், இசையில் வந்து என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டார். இனிமேல் வந்து அவரால் ஒன்று இப்போ வந்து ஃபாரினில் போய் அந்த ப்ரோக்ராம் பண்ணுறாரு, அதே இப்போ தமிழ்நாட்டில் பண்ணுறேன்னு சொல்லி அன்பாக இருக்கார். ஸோ இப்போ ரீசெண்டாக திருப்பூரில் வந்து ஒரு இசை கச்சேரி நடத்தியிருக்காரு போன வாரம். அதில் வந்து அந்த அந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த அவங்க சொல்கிறாங்க, அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு மட்டும் 38,000 குடும்பம் வந்திருக்கான் அந்த அவருடைய இசை கச்சேரியை பார்க்குறதுக்கு. தமிழ்நாட்டிலேருந்தெல்லாம் இல்லை, சிங்கப்பூர், மலேசியா அங்கேருந்தெல்லாம் வந்து டிக்கெட் போட்டு வந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு, அது அவருடைய பாட்டை கேட்க கேட்க ஏதோ புதுசாக ஒரு நிகழ்ச்சிக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் தான் கிடைக்குது. அது என்ன பழைய பாட்டாக இருந்தாலும் சரி, 1000 தடவை கேட்டிருந்தாலும் சரி, அவருடைய அந்த ஆர்கெஸ்ட்ரேஷனோட போய் பார்க்குறப்போ அது ஒரு பிரமிப்பான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதுவும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் ரெக்கார்டிங்கில் பார்த்துட்றோம் என்ன நடக்குது, என்ன எது அடுத்தடுத்து என்ன, இதுக்கப்புறம் அந்த மியூசிக் வரும், இந்த மியூசிக் எல்லாமே. ஸோ ஒரு ரீ ரெக்கார்டிங்கில் ஒரு லைவாக நாங்கள் பார்த்துறோம், சினிமாக்காரங்க எல்லாருமே சொல்கிறேன். பட் ஆனால் இது கிடைக்காத ஒரு வில்லேஜில் இருக்கிற ஒரு வாசகனுக்கு, அவனுக்கு ராஜாவோட ரசிகனுக்கு அதை வந்து கச்சேரியில் கேட்குற இன்பம் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது அவனுக்கு. இதே மாதிரி இன்னும் நிறைய அவரை பற்றின சம்பவங்கள் நிறையா இருக்குது. அதை அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.